உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கீதாரிமகன்_சங்குமணி. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே நம்ம மாடு தான். இதில் பல பேர் கேட்டிருக்கீங்க, என்னண்ணே நீங்கள் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க, இந்த மாடெல்லாம் யார் பராமரிக்கிறது, கண்டு இருக்கா, செட்டுக்கு ஒரு பண்ணி தரீங்களா, இல்லை இந்த மாதிரி ஒரு நோய் வந்திருக்கு, இந்த சுழி நல்ல சுழியா அப்படின்னு உங்களுக்குள்ள பல கேள்விகள் நம்மளுடைய கருத்து பட்டியல, அதாவது கமெண்ட் பாக்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு நம்ம அதை எழுத்து மூலியமாக பதிலளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக கண்டிப்பாக ஒரு காணொலி மூலமாக பதிலளிக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதனால் உங்களுடைய மனசில் எழக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு மணி வாளிக்கிறதா இருக்கட்டும், அதாவது மணி பின்னுறதா இருக்கட்டும், ஒரு மணி எப்படி தேர்ந்தெடுக்கிறது, ஒரு கிடையில் ஒரு கண்டு எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அப்படியான கேள்விகளுக்கு நான் கண்டிப்பாக ஒரு காணொலி மூலமாக பதிலளிப்பேன். இதை தொடர்ந்து ஒரு பிளாக் மாதிரி பண்ணலாம் அப்படின்ற என்னுடைய ஆசை. இதில் கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.